ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் ஒன்று பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ரெண்டாம் கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா விடுபட்ட விவரங்களை காண்க. ஓகேவா, இது எதெல்லாம் விடுபட்டிருக்கோ அதனுடைய மதிப்புகளை நம்மளுக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு கேள்வியில் அடிப்பக்கமும் உயரமும் தந்துக்கிட்டு அதனுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, அப்போ நம்மளுக்கு அந்த இணைகரத்தோட பரப்பளவுக்கு ஃபார்முலா நம்மளுக்கு ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். இணைகரத்தின் பரப்பளவு equal to B into H சதுர சென்டிமீட்டர் சதுர அலகுகள். B வந்து பதினெட்டு இன்டு ஹெச் வந்து அஞ்சு. ஓகேவா, பதினெட்டு அஞ்சையும் பெருக்கிறோம். எட்டு அஞ்சு நாற்பது ஜீரோ மீதி நாலு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது, தொண்ணூறு சதுர சென்டிமீட்டர். இதுதான் ஃபஸ்ட் ஒன்றுக்கு ஆன்சர். அடுத்து செகண்டில் நம்மளுக்கு என்ன தந்திருக்காங்க அப்படின்னா அடிப்பக்கம், அடிப்பக்கம்னா அது பி, பி வந்து எட்டு மீட்டர். அடுத்தது பரப்பளவு தந்திருக்காங்க. பரப்பளவு சீக்குவல் டு ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர் தந்திருக்காங்க. சரியா, இப்போ இதில் நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா உயரம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஹெச் உயரம் ஹெச் சீக்குவல் டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரப்பளவுக்கான ஃபார்முலா எழுதிக்கோங்க. B into H equal to நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. இதில் பி வேல்யூ எவ்வளோ, எட்டு into H equal to ஐம்பத்தி ஆறு. ஹெச் is equal to ஐம்பத்தி ஆறு பை எட்டு. இதை அடி கொடுத்தோம்னா ஓர் எட்டு எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு. இப்போ இதில் உயரம் ஹெச் is equal to ஏழு மீட்டர். தேர்ஃபோர் உயரம் is equal to ஏழு மீட்டர். அடுத்தது உயரம் is equal to பதினேழு மில்லிமீட்டர், பரப்பளவு is equal to இரநூத்தி இருபத்தொன்று சதுர மில்லிமீட்டர். ஓகேவா, இப்போ இதில் அடிப்பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிப்பக்கம் அதாவது பியோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரப்பளவு தந்திருக்கனால பரப்பளவுக்கு ஃபார்முலா எழுதிக்கணும். B into H is equal to இரநூத்தி இருபத்தி ஒன்று. இதில் வந்து நம்மளுக்கு பி வேல்யூ தெரியாது, அப்போ பி அப்படி எழுதிக்கோங்க. ஹெச் வேல்யூ பதினேழு is equal to இரநூத்தி இருபத்தி ஒன்று. சரி, இப்போ இதில் பி is equal to இரநூத்தி இருபத்தி ஒன்று பை பதினேழு. இப்போ இதை பதினேழாம் வாய்ப்பாடுக்கு அடி கொடுத்தோம் அப்படின்னா ஓர் பதினேழு பதினேழு ஓர் பதினேழு பதினேழு மீதி அஞ்சு ஐம்பத்தொன்னில் மூணு தடவை வரும். இப்போ பி is equal to பதிமூணு. தேர்ஃபோர் அடிப்பக்கம் is equal to பதிமூணு மில்லிமீட்டர். அவ்வளோதான் ரெண்டாவது கணக்கு.